இஞ்சி மேடு கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது வழியில இந்த கோவிலை பார்த்தோம். என்னடா வயலுக்கு நடுவுல இப்படி ஒரு கோவிலான்னு. நெல் வயல்களுக்கு நடுவுல ஜலகண்டேஸ்வரர் அருள் புரிகிறார். இரண்டு அடி பிள்ளையாரும் மூலவரான ஜலகண்டேஸ்வரரும் வள்ளி தெய்வான சமேத ஸ்ரீ முருகப்பெருமானும் காட்சி அளிக்கிறாங்க. பக்கத்திலேயே பைரவர் சன்னதியும் நவகிரக சன்னதியும் இருக்கு. இந்த கோவில் ஏங்க ஊருக்குள்ள இல்லாம வயலுக்கு நடுவுல இருக்குன்னு அங்க இருக்கிறவங்க கிட்ட கேட்டதுக்கு, இது ஆரம்பத்துல சிறிய கல் மண்டபத்துக்கு கீழே விநாயகர் கோவிலாக இருந்ததாகவும் தனிப்பட்ட ஒருவரின் முயற்சியால அது கட்ட முற்படும் பொழுது ஜலகண்டேஸ்வரர் ஆலயமாக அவர் கட்டியதாகவும் சொல்றாங்க. சிறிய கல் மண்டபத்துக்கு நடுவுல இருந்த விநாயகரை தான் அவங்க கோவிலா கட்ட முயற்சி பண்ணியிருக்காங்க. அப்புறம் அது வளர்ந்து இவ்வளவு பெரிய கோவிலாக மாறிதான் சொல்றாங்க. பாலாம்பிகை. இதுதான் அந்த சிறிய கல் மண்டபம். இதுக்கு கீழே தான் ஆரம்பத்துல விநாயகர் இருந்ததாகவும் அதுதான் பின்னால கோவிலா கட்டியதாகவும் சொல்றாங்க. கோவிலுக்கு வெளியே காணப்படும் சிலைகள்.